டெல்லி வளர்ச்சி ஆணையத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். டெல்லி வளர்ச்சி ஆணையத்தில் உதவி கணக்கு அலுவலர், உதவி பிரிவு அலுவலர், கட்டடக்கலை உதவியாளர், சட்ட உதவியாளர், தாசில்தார், இளநிலை இன்ஜினியர் சிவில் பிரிவில் சர்வேயர், இளநிலை செயலக உதவியாளர், லேப் அசிஸ்டன்ட் உட்பட பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியிலிருந்து வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். மொத்தமாக 687 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு, ITI பட்ட படிப்பு, பட்டய கணக்காளர், நிலுவலக செயலாளர், ICWA, நிதி கட்டுப்பாட்டில் முதுநிலை பட்டம் அல்லது இளநிலை பட்டம், சிவில் இன்ஜினியரிங் டிப்ளமோ அல்லது இளநிலை, 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பல்வேறு பிரிவுகளில் அதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து 30 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் dda.gov.in என்ற இணையதளத்தில் ஜூலை 2ஆம் தேதிக்கு முன்னதாக விண்ணப்பிக்க வேண்டும். இது டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலிருந்து வந்திருக்க அபிஷியல் வேலை வாய்ப்புக்கான ரெக்யூர்மெண்ட்.